இன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்பெஷல் வாழைக்காய் வறுவல் செய்யலாமா? இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோவை கீழே லிங்க் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. முதல்ல 2 வாழைக்காயை தோலோட குக்கரில் சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றி 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்கலாம். வெந்ததும் தோல் எடுத்துட்டு சின்ன துண்டுகளாக நறுக்கி வைங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கடுகு சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்து 2 காஞ்ச மிளகாயும் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் பொடியா நறுக்குன ஒரு வெங்காயமும் சேர்த்து வதக்குங்க. 7 பூண்டு இடிச்சு சேர்த்து பச்சை வாசனை போற வர வதக்குங்க. அடுத்து உப்பு, மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் தனியா தூள் கலந்து வையுங்க. இப்போ வேக வச்ச வாழைக்காய் துண்டுகளை சேர்த்து கிளறுங்க. இதை 2 நிமிஷம் வதக்கி கறிவேப்பிலையும் அரை கப் துருவிய தேங்காயும் சேர்த்து நல்லா கிளறுங்க. 10 நிமிஷம் நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி எடுத்தா வாழைக்காய் தேங்காய் வறுவல் தயார். சூடான சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூட வச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.